ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம். நம்ம இப்போ முந்நூற்றி ஐம்பத்தி ஓராவது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். இதுலேருந்து பராக பத்ததி அப்படிங்கிற புது சாப்டர் ஆரம்பிக்கிறது. பராக அப்படின்னா துகள்னு அர்த்தம், இல்லை மகரந்த தூள்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த பகுதியில் நாம் மகரந்த தூள், பெருமானுடைய பாதுகையில் இருக்கிற துகள்கள், அந்த பொடி, அவைகளை பற்றி பேச போகிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ முதல் ஸ்லோகம் எப்படி இருக்குது? பாந்தூபகா பத்மநாபஸ்ய பாதுகா கேலி பாம்சவஹ அகல்யா தேக நிர்மாண பர்யாய பரமாணவஹ. பாந்தூபஹ பத்மநாபஸ்ய பாதுகா கேலி பாம்சவஹ அகல்யா தேக நிர்மாண பர்யாய பரமாணவஹ. ரொம்ப சுலபமான ஸ்லோகம் தான் இது. பத்மநாபஸ்ய பாதுகா, பத்மநாபனுடைய பாதுகையில் படிந்திருக்கின்ற, பாதுகா தான் இருக்குது, நம்ம படிஞ்சிருக்கேங்கிறத சேர்த்துக்கிறோம். பத்மநாபனுடைய பாதுகையில் படிந்திருக்கும் கேலி பாம்சவஹா. பாம்சவான்னா தூ துகள்கள்னு அர்த்தம். கேலின்னா பெருமான் நடைபயிலும் போதும், இல்லை சேர்த்துக்கலாம். கேலின்னா சாதாரணமாக விளையாட்டுன்னு அர்த்தம். விளையாடும் போதும் எழுந்த துகள்கள், அதாவது பெருமாள் நடக்கிற போது கிளம்புற தூசி பாதுகையில் ஒட்டின்னு இருக்கு, அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. வகா பாந்து நம்மை காக்கட்டும். பாந்து நம்மை கா பாதுன்னு அர்த்தம் சாதாரணமாக. பாந்து நம்மை காக்கட்டும், நம்மை ரட்சிக்கட்டும். அதை பற்றி அந்த துகள்களை பற்றி சொல்கிறார். அவைகள் அகல்யா தேக நிர்மாண, அகல்யையின் உடல் உருவாவதற்கு, தேக நிர்மாண அகல்யனுடைய உடல் உருவாவதற்கு பர்யாய ஒன்றிணைந்த பரமாணவகா பரம அணுக்கள், பரமாணுக்கள். அணுகு அண அணுன்னு தெரியும் உங்களுக்கு, அணவகான்னா ப்ளூரல். ஸோ பரமாணு பரமாணவகா பரமாணுக்கள், பர்யாயன்னா ஒன்றோடொன்று நெருங்கிய இல்லை ஒன்றிணைந்த பரமாணுக்கள் தான் அந்த பெருமானுடைய பாதுகையில் படிந்திருக்கிற துகள்கள் அப்படின்னு சொல்கிறார். உங்களால் புரிஞ்சிக்க முடியுது? ஸ்லோகம் படிக்கலாமா? பாந்து பகா பத்மநாபஸ்ய பாதுகா கேலி பாம்சவஹ அகல்யா தேக நிர்மாண பர்யாய பரமாணவஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.